வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். சுட்டெரிக்கும் இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற பானம்தான் இந்த பானகம். கலந்துள்ள பொருட்கள் நம் உடலை கோடையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. பானகத்தில் என்னென்ன பொருளெல்லாம் கலந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பானகம் செய்ய முதல்ல தண்ணி வேணும். ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு இப்போ நான் தண்ணி இதில் பாருங்கள், சுக்கு பொடி, அப்புறம் ஏலக்காய் தூள், அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், அப்புறம் நான் சின்னதாக 2 சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்று போதும், இது சின்னதாக இருக்குது அதனால் நான் 2 எடுத்திருக்கேன். சர்க்கரை இல்லை வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை நல்லா பொடியாக தட்டிட்டு அப்புறம் தண்ணியில் போட்டால் சீக்கிரம் கரையும். நான் இப்போ அதை தட்டிட்டு தான் தண்ணியில் போட போகிறேன். கொஞ்சமாக துளசி இலை, இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும், உங்கள் விருப்பம் தான். செய்ய போகிற பாத்திரம் இதுதான். நான் அதை எடுத்துக்கிறேன். அதில் வந்து இப்போ ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கு இப்போ நான் தண்ணி ஊற்றுறேன். 4 கிளாஸ் ஊற்றிட்டு இப்போது அதில் வெல்லம் போடுறேன். வெல்லத்தை நல்லா கொஞ்சம் பொடிச்சிட்டு அதில் போடுறேன். வெல்லம் பூரா நல்லா கரையிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெல்லம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லை, சருமத்துக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்குது. இந்த வெல்லத்தில் வந்து ஒரு நீர்ப்பு தன்மை இருக்குது. அதனால் இது என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம கோடை காலத்தில் இதை நம்ம அடிக்கடி இந்த மாதிரி பானகம் செஞ்சு சாப்பிடும்போது நம்முடைய உடலை வந்து சமசீரடைய செய்கிறது. அது மட்டும் இல்லை, இது ஒரு சிறந்த ஆன்டி அலர்ஜிக். இப்போ நமக்கு இந்த பித்தம், வாதம், காமாலை நோய் இதெல்லாம் அந்த வெயில் காலத்தில் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் இதை அடிக்கடி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நல்ல அந்த சத்து சேர்ந்து நமக்கு இந்த நோய் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இது இரும்பு சத்து கூட அதில் நிறைஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. அதை நான் இப்போ வந்து வடிகட்டி வச்சு சுத்தமாக வடிகட்டுறேன் பாருங்கள். வடிகட்டினா அதில் இருக்கிற அந்த கல், அப்புறம் ஆக்சுவலாக அது இந்த கரும்பு சக்கை, இதெல்லாம் சுக்கு வச்சுருக்கேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். ரொம்ப சுலபம், ஈஸியாக ஒரு 2 திருப்பு திருப்புனாவே நல்லா அரைச்சிரும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது போதும். இப்போது இதை அப்படியே நான் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிறேன். இதுலேருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட போகிறோம். அடிக்கடி இந்த கோடை காலத்துக்கு பானகம் செய்வோம், அதுக்கு சரியாக இருக்கும். சுக்கு பொடி வந்து என்ன செய்யுது அப்படின்னா, உடம்புல இருக்கிற நச்சுக்களை எல்லாம் முறித்து அவற்றை வெளியேற்றுது. அது மட்டும் இல்லை, நம்முடைய குடலையும் அப்புறம் நம்ம உணவு பாதை எல்லாத்தையுமே அருமையாக சுத்தம் செய்து, வாந்தி, குமட்டல் இது எல்லாத்தையுமே சரி செய்யுது. அப்புறம் இந்த சிறுநீரக நோய் தொற்று வராமல் நம்மளை பாதுகாக்குது. விஷ ஜுரங்களை கூட இது விரட்டி அடிச்சிடும்.
அழற்சி எதிர்ப்பு பண்பு இது கொண்டுள்ளது. அதனால் தொற்று நோயை எதிர்த்து இப்போ போராடணும்னா நமது நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்கணும். இந்த சுக்கை நம்ம எடுத்துக்கிறதுனால நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலு செய்யுது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் பொடி செஞ்சு வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் தூள், ஏலக்காய் வாசனைக்காக மட்டும் சேர்க்கலை, இது வந்து ஜீரண உறுப்பு இருக்கிற அந்த கோளாறுகளை எல்லாமே சரி செய்கிறது. முக்கியமாக வாயில் பார்த்தா இந்த அல்சர், அதாவது வாய் புண்ணு, அதை சரி பண்ணுது. முக்கியமாக மன அழுத்தத்தை இது போக்குது. சாப்பிட்ற உணவில் இருக்கிற நச்சுக்களை இந்த ஏலக்காய் சிறுநீரகம் மூலமாக வெளியேற்றி தூய்மைப்படுத்து. நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் 2 எடுத்திருக்கேன். சப்போஸ் பெரிய பழமாக இருந்தால் 1 போதும். இது இப்போது 2 பழ சாறு இதுக்கு கரெக்டாக இருக்கும். பானகத்தில் இந்த எலுமிச்சம்பழம் பிழியறதுனால என்ன ஆகுதுன்னா, இது உமிழ்நீரை வந்து அதிகமாக சுரக்க செய்யுது. இதனால் நம்முடைய ஜீரணம்லாம் நல்லா நடக்கும். நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுமே நல்ல செரிமானம் ஆகும். நல்ல ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கிது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. சிறுநீரகத்தில் வந்து கற்கள் உண்டாகுவதை இதை தடுக்குது. அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டிருக்கு. அப்புறம் இந்த ஒட்டுண்ணி, நுண்ணுயிர் இதனுடைய எதிர்ப்பு பண்பு இது கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லை, புற்றுநோயை கூட இது எதிர்க்கிற பண்பு இருக்குது. அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கும். அப்புறம் நம்ம சுவாச பாதையில் ஏற்படுகிற அந்த அழற்சியெல்லாம் இது குணப்படுத்துகிறது. இதயத்தை பாதுகாக்குது. எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி அதிகம் இருக்குது. எலுமிச்சம்பழத்தில் பொட்டாசியம் இருக்கிறதுனால இது நம்முடைய மூளையும் அதனுடைய நரம்புகளை எல்லாம் நல்லா தூண்டி நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்க செய்யுது இந்த கோடை காலத்துக்கு. அது மட்டும் இல்லை, இது வந்து சிவப்பு ரத்த அணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்த இது உதவுது. அதில் செரிமானத்தை இது ஒழுங்கு செய்யுது. ஏன்னா செரிமானம் சரியாயிடுச்சுனாவே நமக்கு எந்த நோயுமே வரப்போகிறதில்ல. அந்த முக்கியமான பணியை இந்த எலுமிச்சம் ஜூஸ் செய்யுது. அதுவும் இந்த பானகத்தில் கலந்துருக்கிறதுனால உண்மையிலே இது பானகம் வந்து ஒரு தேவாமிர்தம் தான் நான் சொல்வேன். மலச்சிக்கலை போக்குது, பித்தம் குறையுது, அப்புறம் இந்த வாய் நாற்றம், அப்புறம் முக்கியமாக சர்ம நோய்கள்லாம் சரி. பச்சை கற்பூரம் இது வந்து வெறும் நறுமணத்துக்காக மட்டும் சேர்க்கலை, இது நல்ல ஒரு புத்துணர்ச்சி தருது. இதில் வந்து சளி தொல்லையை நீக்குது, அலர்ஜி, சைனஸ் இதெல்லாம் வராமல் தடுக்குது. அது மட்டும் இல்லை, நுரையீரலில் இருக்கிற அந்த சளியை இது வெளியேற்றுது. ஒரு சிறந்த கிருமி நாசினி பச்சை கற்பூரம் உடம்பை வந்து குளிர்ச்சிப்படுத்துவதில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால தான் அது கோடை காலத்தில் இந்த பானகத்தோடு அது கலக்கும்போது நமக்கு நல்ல ஒரு உடல் குளிர்ச்சியும் அந்த வெயில், கோடை வெயிலை தாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை இதை ஏற்படுத்துது. ஆனால் உறக்கத்தை கூட இது கொடுக்குது. சாறு, அப்புறம் வந்து துளசி இதோடு இது சேர்ந்து குடிக்கும்போது நமக்கு இந்த தலைவலி இதெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பச்சை கற்பூரம் நிறையா மருத்துவ பண்பு இருக்குது.
இது வந்து நம்ம பல்வலி எடுக்கும்போது கூட கிராம்போட இதை வச்சு நம்ம பல் விளக்கணுன்னா பல்வலியெல்லாம் அவ்வளோ அருமையாக குணம் கிடைக்கும். பச்சை கற்பூரம் புத்துணர்ச்சியை கொடுக்குது, நேர்மறை எண்ணங்களை தருது, நல்ல எண்ணங்களையும் நல்ல உணர்வுகளையும் மேலோங்க செய்யுது. இது அத்தனை சிறப்பு வாய்ந்தது. இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாக போடுறேன், அதை பார்த்து பயன்பெறுங்க. புனிதமான அற்புதமான மருத்துவ பண்பு கொண்ட இந்த துளசி இதுவும் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது உங்களோட விருப்பம். பொதுவாக வந்து இதை ஸ்ரீராம நவமிக்கு அந்த நிவேதனத்துக்காக இதை கொஞ்சம் அதில் சேர்ப்பாங்க. இருந்தாலும் நம்மளும் இதை குடிக்கும்போது தாராளமாக போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ வந்து இது ஒரு முக்கியமான ஒரு பணி செய்யுது. என்ன அப்படின்னா, இது காற்றில் இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து ஆக்சிஜனை, தூய்மையான ஆக்சிஜனை நமக்கு வெளி கொடுக்குது. அதனால் இது ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு தாவரம். பறிச்சுட்டு இப்போ தண்ணி விட்டு நல்லா அதை அலசிடுறேன். அதிலேயே அப்படியே இலையை ரெண்டு ரெண்டாக கிள்ளி பொடியாக கிள்ளிட்டு அதை இப்போது ஆட் பண்ண போகிறோம். துளசி பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதனுடைய மருத்துவ பண்பு. இருந்தாலும் சொல்கிறேன். இது வந்து சளி தொல்லை, ஆஸ்துமா இதெல்லாம் சரிப்படுத்தும் போது முக்கியமாக ஜீரணத்தை நல்லா மேம்படுத்துது, நம்முடைய இதயத்தை சீராக இயங்க இது உதவுது. இந்த தொண்டையில் ஏற்படுகின்ற அந்த இருமல் நோய் இது எல்லாத்தையுமே இது தடுக்கக்கூடியது. துளசி இலை நரம்பு கோளாறுகளை நீக்குது, மன இறுக்கத்தை போக்குது. இந்த கோடையில் இந்த பானகத்தில் இதை போட்டு குடிக்கிறதுனால இந்த தொண்டை நோயெல்லாம் நமக்கு வராது. இந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்துது, வயிற்று வலியெல்லாம் சரி பண்ணுது. ஒரு அற்புதமான ஒரு பானம்தான் இந்த பானகம். ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி, அந்த சுக்கு பொடி எல்லாருடைய அந்த வாசனை அது கலந்து வர்றது ரொம்ப அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது.
பானகத்தை பாசத்தோடு பாங்காய் நாமும் குடிச்சிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இந்த கோடைக்கு கொடுத்து நோயின்றி வாழ்வோம். நம் முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலிங்க. அதனால தான் எந்த பருவ காலத்தில் எப்படிப்பட்ட உணவை எடுத்துக்கொள்ள வேணும் அப்படிங்கிறத இது போன்ற பண்டிகை விசேஷ நாட்களோடு இணைத்து நமக்கு கூறியிருக்காங்க. அப்போ தான் நாம் அதை தவறாமல் பின்பற்றுவோம். அப்படிங்கிறதுனால நாம் இதை பின்பற்றி நமது அடுத்த சந்ததியினருக்கும் இதை எடுத்து செல்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.